பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆராதனையினால், மகிமையினால், மன மகிழ்ச்சியினால் சபையாக கூடி வந்து கர்த்தரை மகிமைப்படுத்துகிற நாள். இந்த நாளில் இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி அவருடைய ஆராதனையில் ஒரு வாஞ்சையோடு தாகத்தோடு பங்கு பெற்று கர்த்தரை மகிமைப்படுத்தும்படிக்காக நம்மை பலப்படுத்துகிறார். நாற்பத்தி ரெண்டாவது சங்கீதம் ரெண்டாவது வசனத்தை பாருங்கள். என் ஆத்துமா தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேலேயே தாகமாயிருக்கிறது. நான் எப்பொழுது தேவனுடைய சந்நிதியிலே வந்து நிற்பேன்? கர்த்தர் மேல் இருக்கிற ஒரு வாஞ்சை, கர்த்தருடைய ஆலயத்தின் மேல் இருக்கிற ஒரு வாஞ்சை, சபையாக கூடி வந்து கர்த்தரை ஆராதிக்கணும் என்ற ஒரு தாகம், அதனால் உண்டாகக்கூடிய சந்தோஷம், அதனால் உண்டாகக்கூடிய அந்த மகிழ்ச்சி, இதையெல்லாம் தாவீதின் வாழ்க்கையில் அதிகமாக நம்ம பார்க்கிறோம். இந்த சங்கீதம் எழுதப்பட்ட அந்த சூழ்நிலையில் சத்துருக்களால் துரத்தப்பட்டு மலைகளிலும் குகைகளிலும் இருந்து கொண்டு தேவனுடைய ஆலயத்துக்கு போய் கர்த்தரை ஆராதிக்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் அவர் சொல்லுகிறார், என்னுடைய ஆத்துமா தேவன் மேலே, ஜீவனுள்ள தேவன் மேலே தாகமாய் இருக்கிறது என்று சொல்லி. கர்த்தர் தான் நம்முடைய ஆவிக்குரிய தாகத்தை தீர்த்து வைக்கிறவர். கர்த்தாவே, நீரே என்னுடைய நம்பிக்கை, நீரே எனக்கு போதுமானவர், என் தேவைகளை எல்லாம் சந்திக்கிற தேவன், உம்முடைய பிரசன்னத்தினால, உம்முடைய வார்த்தையின் வல்லமையினால என்னை தேற்றி, என்னை பலப்படுத்தி என் தேவைகளெல்லாம் சந்திக்கிறவர் என்று சொல்லி அவர் மேலே வாஞ்சையை, தாகத்தை நாம் வெளிப்படுத்தும் பொழுது அந்த தாகத்தை அவர் தீர்த்து வைக்கிற தேவனாக இருக்கிறார். அதாவது தேவன் மேலே, ஜீவனுள்ள தேவன் மேலே தாகமாக இருக்கிற அவர் அந்த தாகம் எப்போ தீரும் என்று சொல்லுகிறார். உம்முடைய ஆலயத்தில் நான் வந்து நிற்கும் பொழுது என்று சொல்லுகிறார். அதே பகுதியில் வாசிக்கும் பொழுது முன்னாடியெல்லாம் அவர் களிப்பான கூட்டத்தோடு துதியின் மகிழ்ச்சியின் சத்தத்தோடு ஆலயத்துக்கு நான் போயிட்டு வருவேன், இப்போ அது முடியலையே என்று சொல்லி அதையெல்லாம் நினைத்து அவர் உள்ளம் உருகுகிறார். அவருடைய இருதயம் குழம்புகிறது. காரணம், தாவீது தேவனுடைய சந்நிதியில் அவருடைய சமூகத்தில் வந்து நிற்கும் பொழுது அங்கே தேவன் வெளிப்படுத்தக்கூடிய அவருடைய மகிமை, அவருடைய வல்லமை, ஆராதனையின் பிரசன்னம், வல்லமையான வார்த்தைகள், துதியின் சத்தம், இதனால அவனுடைய தாகம் தீர்க்கப்படுகிறதாக அந்த பகுதியில் அவன் சொல்லுகிறான். தான் கர்த்தர் மேலே கொண்டிருக்கிற அந்த தாகம், வாஞ்சியை எதற்கு ஒப்பிட்டு சொல்லுகிறான்னு சொன்னால், மான்கள் நீரோடையை வாஞ்சித்து கதறுகிறதற்கு ஒப்பாக சொல்லுகிறான். மான்கள் அப்படியாக எந்த சூழ்நிலையில நீரோடையை வாஞ்சித்து கதறி தேடி திரியும் என்று சொன்னால், இப்போ காட்டு பகுதியில் ஒரு காட்டு மிருகமோ சிங்கமோ அதை துரத்தி கொண்டு வரும் பொழுது அந்த ஒரு பயத்தினால் அது நிரம்பி இருக்கும். அதனால் அந்த உச்சி வெயிலில் ஓடி ஓடி உஷ்ணத்தினால அதிக வேதனையை அது சரீரத்தில் அனுபவித்து கொண்டிருக்கும். அதே சமயத்தில் ஓடுகிறதுனால உண்டாகக்கூடிய களைப்பு, வேர்வை, இதில் அதனுடைய சரீரம் பலவீனப்பட்டு கொண்டு இருக்கும். இப்போ அந்த வேர்வையின் நிமித்தமும் துரைத்து கொண்டிருக்கிற அந்த சிங்கம் இது மோப்பம் பிடித்து கொண்டு எவ்வளோ தூரமாக இருந்தாலும் துரைத்து கொண்டே வந்து கொண்டு இருக்கும் பாருங்க. இந்த சூழ்நிலையில தான் மானானது நீரோடையை வாஞ்சித்து கதறும் என்பதாக. ஏன் அப்படின்னாக்கா, போய் தண்ணீரை குடித்து விட்டு தொடர்ச்சியாக ஓடுவோம் என்கிறதுனால கிடையாது. அந்த நீரோடையிலே வந்து அது மூழ்கி விடுமா. மூழ்கி விடும் பொழுது தண்ணீரை அது குடித்து விடும், தாகம் தீர்க்கப்பட்டு விடும். ஆனால் அதே சமயத்தில் அந்த உஷ்ணத்தினால உண்டான வேதனை அந்த தண்ணீரில் மூழ்கி போகிடும் பொழுது நீங்கி அங்கே குளிர்ச்சி உண்டாகி விடுகிறது. சரீரத்தில் ஏற்பட்ட களைப்பு, வேர்வை அதெல்லாம் கழுவப்பட்டு விடும் பொழுது துரைத்து கொண்டு வரக்கூடிய சிங்கத்திற்கு அதனுடைய மோப்பத்தை அது இழந்து போய்விடும். இப்போ சிங்கத்தினுடைய பார்வையிலிருந்தும் அது தப்பித்து கொள்ளும். அதே போல தான் சாத்தானும் உலகமும் மாம்சமும் தேவனுடைய ஜனங்களுக்கு விரோதமாக போராடி கொண்டு இருக்கிறது. அன்றைக்கு அந்த மானை துரத்தின சிங்கத்தை போல சாத்தான் யாரை விழுங்கலாமோ என்று சொல்லி வகை தேடி கொண்டு இருக்கிறான் என்கிறத வசனம் நமக்கு சொல்லுகிறது. அடிக்கிற அந்த உச்சி வெயில், உஷ்ண வெயில் போல இந்த உலகம், உலகத்தின் உபத்திரவங்கள், போராட்டங்கள், அதை சார்ந்த கவலைகள், இதையெல்லாம் அநேக வேதனைகளை உண்டு பண்ணி விடுகிறது. மாத்திரமல்லாமல் நமக்குள்ளே எழும்பக்கூடிய அந்த ஜென்ம சுபாவம், மாம்ச காரியங்கள், அது பல நேரங்களில் வெளிப்பட்டு நமக்கே ஒரு வேதனையாக ஆகிவிடுகிறது. ஒரு கோபப்பட்டுறோம், ஒரு எரிச்சலாக பேசி விடுகிறோம், அதனால் இருதயம் துக்கப்பட்டு விடுகிறோம். அப்போது இதில் தப்பித்து கொள்ள வழி என்ன? அல்லது துரத்தி வரக்கூடிய சிங்கத்திற்கு, சாத்தானுக்கு மறைவிடமாக ஒளிந்து கொள்கிற இடம் எது? நம்முடைய சரீரத்தில் ஏற்படக்கூடிய அந்த மாம்ச சுபாவங்கள், ஜென்ம சுபாவங்கள், அது கழுவப்படுகிற இடம் எது? அடிக்கக்கூடிய உஷ்ணத்திற்கு இளைப்பாறுதல், நிழல் உண்டாக்கக்கூடிய இடம் எதுன்னு சொன்னால் தேவனுடைய சபை கூடி வருதல் தான். அங்கே வந்து விடும் பொழுது அது சத்ருவுக்கு, சாத்தானுக்கு, துரத்தி கொண்டிருக்கக்கூடிய சிங்கத்துக்கு மறைவிடமாக அவருடைய ஒளிப்பிடத்தில், மறைவிடத்தில் வைத்து தேவன் நம்மை பாதுகாத்து கொள்கிறார். உலகத்தில் உபத்திரவங்களும் போராட்டங்களும் இருந்தாலும் உலகத்தை ஜெயித்த ஆண்டவர் மேலே விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் கட்டி எழுப்பி விடுகிறது ஆராதனையில் வரும்பொழுது தேவனுடைய வல்லமையான வார்த்தை. பரிசுத்த ஆவியானவர் ஆராதனையில் அவர் அசைவாடுகிறபடியினால என்னுடைய மாம்ச ஜென்ம சுபாவங்களை மேற்கொள்ளத்தக்கதான வல்லமையும் பிரசன்னமும் என்னுடைய வாழ்க்கையில் செயல்பட ஆரம்பிக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு தாகத்தோடு, இப்படிப்பட்ட ஒரு வாஞ்சையோடு நாம் ஓடி வரும்பொழுது நம்முடைய தாகத்தை தீர்க்கிற தேவனாக தம்மை அவர் வெளிப்படுத்துவார். அப்படியாக அர்ப்பணித்து கொண்டு இந்த ஆராதனையை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா?
நன்றி தகப்பனே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. உம்முடைய பரிசுத்த ஆலயமாகிய உம்முடைய வீட்டில் நீர் எங்களை கொண்டு வந்து சேர்க்கிற இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கு உம்முடைய ஆராதனையில உம்முடைய மகிமை, வல்லமை, உம்முடைய பிரசன்னம் வெளிப்படும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்மை சந்தோஷமாக நாங்கள் பாடி உம்முடைய வல்லமையான வசனத்தை கேட்டு உண்மையிலே நாங்கள் தாகம் தீர்த்து கொள்கிற பிள்ளைகளாக எங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. சத்துருடைய கண்களுக்கு எங்களை மறைத்து ஒளித்து கூடார மறைவில் நீர் எங்களை காத்து கொள்ளும்படிக்காக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. உலக போராட்டங்களை எல்லாம் மேற்கொள்ளக்கூடிய விசுவாசத்தில் எங்களை நீர் கட்டி எழுப்புவீராக. பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை பிரசன்னத்தினாலே எங்களை நீர் நிரப்பி எங்களுடைய மாம்சமும் ஜென்ம சுபாவங்களும் எங்களை மேற்கொள்ளாதபடிக்கு எங்களை பலப்படுத்துவீராக. தாகத்தோடு நாங்கள் ஓடி வருகிறோம். மான்கள் நீரோடையை வாஞ்சித்து கதறுகிறது போல எங்களுடைய ஆத்துமாவும் தேவன் மேலே, ஜீவனுள்ள தேவன் மேலேயே தாகமாய் இருக்கிறது என்று சொல்லி எங்களை அர்ப்பணித்து உம்முடைய சபை கூடி வருவதற்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.